நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று சொல்லியிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நம் கூட்டணி வைக்கல. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வச்சுக்கிறோம். கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று சொல்லியிருக்கிறார்கள். கொரோனா காலம் வந்துச்சு. இங்க கூடிய மண்ணின் மைந்தர் முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் கோவை மாவட்டத்துக்கு பல்வேறு திட்டங்களை கொடுத்த முன்னாள் அமைச்சர் கூட்டு கூப்பிட்டு என்ஐஏ ராமச்சந்திரன் சிங்கைமுத்தனை கூப்பிட்டு நீ தான் அந்த தொகுதிக்கு மூணு பேர் பார்த்து கொடு, உங்களால் என்ன முடியுமோ பண்ணாரு. எங்களால் என்ன முடியுமோ மலையளவு இல்லாட்டியும் கடுகளவாது கிட்டத்தட்ட எண்பதாயிரம் குடும்பங்களுக்கு மேல் நானும் ராமச்சந்திரனும் சிங்கை முத்தனும் சேர்ந்து இந்த தொகுதி முழுக்க சட்டமன்ற உறுப்பினர் நான் கிடையாது, திமுக சட்டமன்ற உறுப்பினர் இந்த நான் கொடுத்தோம். அப்படி வந்த அப்படி வளர்த்த இயக்கம் தான் அண்ணா திமுக. இந்த இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாண்புமிகு அம்மா அவர்களும் எங்களை போன்ற லட்சோபத்தோட தொண்டர்களை எப்படி சொல்லி வளர்த்திருக்காங்கன்னா, தன்னுடைய பிறந்த நாளுக்கு நீ நேரா வர வேண்டாம், அங்க இருக்கக்கூடிய ஏழை எளியோர்களுக்கு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தங்களால் முயன்ற உதவிகளை செய்திருக்கிறாங்க. அதனோட விளைவாத்தான் இன்னைக்கு அண்ணாவுக்கும் கூட நடத்த கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியை அன்பு சகோதரர் தமிழ் முருகன் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்திட்டு இருக்காரு.